பாடல் பத்து நூற்றுச் சுவர்க்கம் ராகம் தோடி நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புன்னியனால் பண்டுரனாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்தியில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய் பொருள் உற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை பேசவும் மாட்டாயோ நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான் முன்னொரு காலத்தில் கும்பகணனைத் தோக்கத்திற்கு உதாரணமாகச் சொன்னார்கள் நீ அவனையும் தோற்கடுத்து போல் தெரிகிறது சோம்பலின் இருப்பிடமே கிடைத்தற்கரிய அணிகலனே தடுமாற்றம் இல்லாமல் கதவைத் திறந்து வெளியே வா விளக்கம் கோயிலில் திருவிழா என்றால் இடம் பிடிக்க முண்டியெடுத்து முன்னே நிற்கிறோம் இது சுயநலம் நம்மோடு மற்றவர்களும் சேர்ந்து பார்க்க வேண்டும் என அவர்களுக்கும் இடம் கொடுத்தால் அது பொதுநலம் தான் மட்டுமின்றி எல்லாரும் இறைவனை அடைய வேண்டும் என்று அழைக்கிறார் புறப்படுவோமா ப்ளீஸ் லைக் ஷேர் காமெண்ட் சப்ஸ்கிரைப்